பொதிகை தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் தற்போது நாம் தரிசித்து கொண்டிருக்கிற ஆலயம் ஆய்க்குடி அப்படிங்கிற இடம். தென்காசியிலேருந்து சுரண்டை செல்கிற வழியில் ஐந்து கிலோமீட்டர், செங்கோட்டையிலிருந்து சுமார் ஒரு பதிமூணு கிலோமீட்டர் ஆய்க்குடிங்கிற கிராமம். இங்கே இருக்கக்கூடிய முருகன் பாலசுப்பிரமணிய சுவாமி ஒரு முகம் நான்கு திருக்கரங்களோடு அருளி கொண்டிருக்கிறார். இந்த முருகனை பற்றி நேற்றுக்கு நம்ம என்ன பார்த்தோம்? குழந்தை பேறு வழங்கக்கூடியவர், பிரார்த்தனைகளை மறந்ததால் தன்னோட பக்தருக்கு நினைவூட்டி அதை வாங்கி கொண்டவர் அப்படின்னு பார்த்தோம். மதுரையில் ஒரு பட்டு வியாபாரி ஒருத்தர் இருந்தார் அந்த காலத்தில். அந்த பட்டு வியாபாரிக்கு குழந்தை பிறக்கலை. பல ஆண்டுகளாக திருமணமாகியும் பல ஆண்டுகளாக குழந்தை பிறக்கலை. அவர் என்ன பண்ணுறார்? எத்தனையோ ஆலயங்களுக்கு போகிறார், பிரார்த்தனை வைக்கிறார், ஒன்றும் நிறைவேறலை. அப்போ இந்த ஆய்க்குடி கிராமத்திற்கு தனது வியாபாரம் தொடர்பாக வருகிற போது இந்த முருகப்பெருமானை பற்றி கேள்விப்பட்டு இந்த முருகப்பெருமான்கிட்ட ஒரு பிரார்த்தனை வைக்கிறார். நல்லா கவனிங்க, ஒரு பிரார்த்தனை வேண்டுகோள் வைக்கிறார். என்ன சொல்றார் தெரியுமா? முருகா, எனக்கு உன்னை போல ஒரு அழகான குழந்தை பிறந்ததுன்னா, ஏன்னா இவர் பாலசுப்பிரமணியர்னு பேர், பாலமுருகன், பாலசுப்பிரமணியர்லாம் குழந்தை முருகன்னு பேர். உன்னை போல ஒரு அழகான ஒரு குழந்தை எனக்கு பிறந்ததுன்னா எனக்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷம் அளவிடற்கரியது. அந்த சந்தோஷம் எனக்கு கிடைச்சு என்னுடைய குடும்பமானது பூரிப்படையும். அந்த பூரிப்பு நீ கொடுத்தாச்சு, சந்தோஷத்தை எனக்கு கொடுத்தாச்சு அப்படின்னா நான் உனக்கு ஒரு வைரவேல் சாற்றுகிறேன். யார் சொல்றா? இந்த பட்டு வியாபாரி இந்த முருகப்பெருமானிடம் பிரார்த்தனை செய்கிறார். ஒரு வைரவேல் உனக்கு சார்த்தரேன், எனக்கு குழந்தை பிறக்கணும் அப்படின்னு சொல்றார். நாட்கள் போகின்றன. உரிய காலகட்டத்தில் அவருடைய மனைவி கருவுறுகிறார். முருகப்பெருமான் கிட்ட ஒரு பிரார்த்தனை வச்ச காரணத்தினால அவருடைய மனைவி கருவுற்று ஒரு குழந்தை பேரானது கிடைக்கிறது. குழந்தை பேரு கிடைச்ச உடனே முருகனுக்கு இருந்த இடத்திலிருந்து நன்றியை தெரிவித்துக் கொண்டார். நன்றியோடு விட்டுவிட முடியுமா? இவருக்கு பிரார்த்தனை இருக்கு இல்லையா? என்ன பிரார்த்தனை? வைரவேல் சாற்றுவதாக, வைரவேல் அர்ப்பணிப்பதாக வேண்டிக் கொண்டார் அல்லவா? அதை மறந்துட்டார். அதை மறந்துட்டார். நல்ல நினைவில் வச்சுக்கோங்க, எந்த ஒரு காலத்திலும் தெய்வத்திடம் நாம் ஏதாவது வேண்டுகோள் பிரார்த்தனை வைத்தால் அதை எதிலையான குறித்து வச்சுக்கணும். இல்லை வீட்டில் இருக்கக்கூடிய பலரிடமும் அந்த தகவலை சொல்லணும்.
அப்பத்தான் யாரேனும் ஒருவர் மறந்தால் கூட மற்றவர்கள் அதை நினைவூட்டுவார்கள். அதனால் உரிய காலத்தில் அந்த பிரார்த்தனையை நம்ம செஞ்சுடும்படியாக இருக்கும். எப்போவுமே அதை சொன்ன பார்த்தீங்களா, கடன் வாங்கினா கடனை கொடுக்கணும். இறைவனிடம் பிரார்த்தனை வச்சோம்னா நிறைவேற்றணும். அது நிறைவேற்றலை அப்படின்னா ஒரு பெரிய குறை, ஒரு பெரிய காயம், பெரிய வடுவாக அது காணப்படும். அதனால் என்னென்ன நமக்கு சின்ன சின்ன சங்கடங்கள் வரும் நம்மால் சொல்ல முடியாது. இவர் மறந்துட்டார். ஆனால் பாருங்க, முருகப்பெருமான் கேட்டு வாங்குறான். எப்படி கேட்கிறான், யாரிடம் கேட்கிறான் அப்படின்னா, இந்த பட்டு வியாபாரியோட மனைவியோட கனவுல போயிட்டு, ஏம்மா உன்னோட புருஷன் குழந்தை பிறந்தாச்சுன்னா எனக்கு வைரவேல் சாத்துறதா வேண்டிக் கொண்டான், வைரவேல் இன்னும் சார்த்தவே இல்லையம்மா முருகப்பெருமான் சொல்கிறார். அந்த அம்மா பதறிப்போய் எழுந்து தனது கணவனிடம் சொல்ல, ஆஹா நான் மறந்தே போயிட்டேனேன்னு சொல்லிட்டு ஆலயத்திற்கு வந்து முருகப்பெருமானிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டு, முருகா நான் எப்போதோ செலுத்த வேண்டிய இந்த வைரவேலை சற்று தாமதமாக சார்த்துகிறேன் அப்படின்னு வேண்டிக் கொண்டு அந்த வேலை சாற்றுகிறார். அது மட்டுமல்ல, இதற்கு பிராயச்சித்தமாக ஒரு பிரார்த்தனையை அவர் செய்ய ஆரம்பிக்கிறார். அதுக்கு பேர் அப்படின்னா படிப்பாயசம் அப்படின்னு பேர். படிப்பாயசம் அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனை. இது இந்த ஆலயத்தில் ரொம்ப வித்தியாசமானது, படிப்பாயசம் அப்படிங்கிறது. இந்த கோவிலில் அனுமன் நதி சொன்னேன், அனுமன் நதி பக்கத்தில் இருக்குது, அதுதான் இந்த ஆலயத்தினுடைய தீர்த்தம்னு சொன்னேன். அதாவது அனுமனே ஏற்படுத்தின தீர்த்தம். என்ன பண்ணாராம் இந்த பட்டு வியாபாரி, இந்த படி பாயசம்ங்கிறது அரிசி பாயசம். ஒரு படியில் இருந்து பனிரெண்டு படி வரை அரிசியை கொண்டு அரிசி பாயசம் தயார் பண்ணணும். இதில் பார்த்தீங்கன்னா சுக்கு சேர்ப்பாங்க, ஜீரகம் சேர்ப்பாங்க, பாசிப்பருப்பு சேர்ப்பாங்க. இது இந்த ஆலயத்தில் வித்தியாசமானது. ஒரு குழந்தைக்கு ஒரு பாயசம் கொடுக்குறோன்னா அந்த பாயசம் செரிமானமாகணும், அந்த பாயசம் உடலுக்கு ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக இருக்கணும். அதனால பாருங்க, சுக்கு சுக்கு எல்லாவற்றுக்கும் சிறந்தது. ஒரு பாயசத்தில் சுக்கு சேர்க்கிறத நீங்கள் எங்கேயுமே கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க, ஜீரகம் சேர்க்கிறத கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. பாயசம் பா பாசிப்பருப்பு எல்லா இடத்துலையும் சேர்ப்பாங்க. இங்கே மட்டுமே இதையெல்லாம் கலந்து ஒரு பாயசத்தை தயார் பண்ணுவாங்க. அந்த பாயசத்தை கொண்டு வந்து இந்த அனுமன் நதி சொன்ன பார்த்தீங்களா, அங்கே இருக்கிற படியில் இந்த பாயசத்தை கொஞ்சம் வச்சு முருகப்பெருமான பிரார்த்தனை பண்ணுவாங்க.
பிரார்த்தனை பண்ணி வழிபாடு செஞ்சு முடித்த பிறகு முருகனுக்கு நிவேதனம் ஆன பிறகு இந்த பாயசத்தை அங்கே இருக்கிற சிறுவர்களுக்கு விநியோகிப்பார்களாம். அதில் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானே சிறுவனாக வந்து இந்த பாயசத்தை ஏற்றுக்கொள்வதாக ஐதீகம். முருகப்பெருமானே எடுத்துப்பானான், அந்த பாயசத்தை ஏற்றுக்கொள்வானாம். அதனால் இந்த பிரார்த்தனை இந்த ஆலயத்தில் ஒரு சிறப்பான பிரார்த்தனையாக சொல்லப்படுகிறது, படிப்பாயசம் அப்படிங்கிறது. இன்றைக்கும் குழந்தை இல்லாதவங்க, குழந்தை பிறக்க வேண்டும் என்று வேண்டுபவர்கள் இந்த ஆலயத்திற்கு வந்து முருகப்பெருமானிடம் படிப்பாயசம் செலுத்துவதாக வேண்டிக் கொண்டு நேர்ந்து கொண்டார்கள்னா குழந்தை பிறக்கும், படிப்பாயச நேர்த்திக்கடனை செய்யணும். இது ஒன்று. இன்னொரு விசேஷம், நீங்கள் எந்த கோவிலையும் பார்க்க முடியாது. இன்னொரு விசேஷம் பாருங்க, எத்தனை கோவில்கள் நமக்கு இருந்தாலுமே ஒவ்வொரு கோவில்லையும் சில வித்தியாசமான வழிபாட்டு முறைகள் பல ஆண்டுகளாக பின்பற்றப்படுகின்றன. சூரசம்ஹாரம் எல்லா முருகன் கோவில்லையும் இருக்கு, நமக்கு தெரியும். முருகப்பெருமான் எங்கெல்லாம் காணப்படுகிறாரோ அந்த ஆலயத்தில் சூரசம்ஹாரம், அதாவது கந்தசஷ்டி உற்சவமானது வெகு சிறப்பாக நடக்கும். இந்த கோவில்லையும் ஆய்க்குடி பாலசுப்பிரமணிய சுவாமி கோவில்லையும் கந்தசஷ்டி சிறப்பாக நடக்கும். கந்தசஷ்டியில் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் வருவார், சூரபத்மனை கொல்லுவார், அப்புறம் கஜமுகாசுரனை கொல்வார், சிங்கமுகாசுரனை கொல்வார். இப்படி பல அசுரர்களை முருகப்பெருமான் சம்ஹாரம் செய்கிறத சூரசம்ஹார நிகழ்வில் நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? நம்ம நேரில் போகிறோமோ இல்லையோ, தொலைக்காட்சி வாயிலாக நம்ம தரிசனம் பண்ணுவோம். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சூரபத்மன் அப்படிங்கிறவன் ஒரு பொம்மை, ஒரு உருவமாக வருவான். கஜமுகாசுரன் ஒரு உருவமாக யானை தலையோடு வருவான். சிங்கமுகாசுரன் சிங்கம் தலையோட ஒரு அசுரன் வருவான். என்ன பண்ணுவார்? முருகனுடைய வேலானது அந்த சிங்கத்தலையை அப்படியே சாய்க்கும். சாய்க்கின்ற போது அவன் விழுந்து விட்டான்னு சொல்லுவோம். இதானே எல்லா ஆலயத்திலையும் நடக்கக்கூடிய சூரசம்ஹாரம். ஆனால் இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா ஆய்க்குடி பாலசுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தில் இந்த அசுரர்களுக்கு பொம்மைகள் கிடையாது. நிஜ மனிதர்களே அசுரர்களாக வேடம் போட்டுக்கொண்டு அன்றைய தினம் வருவார்களாம். நிஜ மனிதர்கள். சிங்கமுகாசுரன்னா ஒரு மனுஷன் சிங்கமுகத்தை போல வச்சுட்டு ஒரு மனுஷன் வருவார். கஜமுகாசுரன்னா ஒரு மனிதனே கஜமுகத்தோடு வருவார். அப்படி வந்து இந்த முருகப்பெருமான் அவர்களை சம்ஹாரம் செய்வது போல நிகழ்வு பல ஆண்டுகளாக இந்த திருத்தலத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. ரொம்ப வித்தியாசமாக இருக்குது பார்த்தீங்களா? அதாவது அசுரர்களாக வேடம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனிதர்கள், முருக பக்தர்கள் சில காலம் விரதம் கடைபிடிப்பார்கள்.
என்ன சாதாரணமாக முருகப்பெருமான் வந்து ஒரு சம்ஹார நிகழ்ச்சியில் ஒரு மனிதனே ஒரு அசுரனாக கலந்து கொள்கிறார் அப்படின்னா, முருகனுடைய வேலானது அவர் மேலே படுகிறது அப்படின்னா அது எப்பேற்பட்ட ஒரு பாவ விமோச்சனம், அது எப்பேற்பட்ட ஒரு அனுகிரகம். அதனால் என்ன பண்ணுவாங்க, விரதம் இருப்பாங்களாம், அசைவம் சாப்பிடாம, எந்த விதமான கெட்ட வாசங்களும் அந்த சமயத்தில் இல்லாமல் விரதம் இருந்து இந்த சூரசம்ஹார நிகழ்ச்சியில் அவர்கள் கலந்து கொள்வார்கள். இது இந்த ஆலயத்தில் ரொம்ப சிறப்பானது. சாலியமங்கலம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. தஞ்சாவூர் பக்கத்தில் பார்த்திங்கன்னா சாலியமங்கலம்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த சாலியமங்கலத்தில் என்ன சிறப்பு அப்படின்னா, நரசிம்ம ஜெயந்தி உற்சவம் இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க. அந்த நரசிம்ம ஜெயந்தி உற்சவம் தஞ்சை மாவட்டத்தில், ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா சாலியமங்கலம், வடுவூர், தேப்பெருமாநல்லூர் இந்த மூன்று ஊர்களில் சிறப்பாக நடக்கும். இந்த சாலியமங்கலத்தில் இரவு முழுக்க அந்த நரசிம்ம ஜெயந்தி நாடகம் நடக்குமா. ஒரு முறை இந்த நாடகம் நடக்கிற போது, அதாவது ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இருக்கும்னு நினைக்கிறேன், இந்த நாடகம் நடக்கின்ற போது அந்த நாடகத்தில் இரண்யனாக நடிக்கக்கூடியவர் ஒரு அன்பர் நடிக்கிறார், இரண்யனாக நடிக்கிறார். அதே போல் அந்த நரசிம்மரா ஒருத்தர் நடிக்கிறார். இந்த நரசிம்மரா நடிக்கக்கூடியவருக்கு அந்த நேரத்தில் ஒரு வேகம் ஏற்பட்டு, தெய்வத்தினுடைய அனுகிரகமாக என்னன்னு தெரியல, ஒரு ஆவேசம் ஏற்பட்டு அந்த குடலை கிழிப்பாங்க இல்லையா, யாரு, இரண்யனோட குடலை. உண்மையிலேயே தன் கையில் இருந்த ஆயுதத்தால் அந்த இரண்யனை பிளந்து விட்டார், இறந்து போயிட்டார் அவர். அதாவது தெய்வ சம்பந்தமான சில நிகழ்வுகளை நாம் நாடகங்களாக நடத்துகிற போது, நேரில் கொண்டு வருகிற போது எந்த அளவுக்கு உணர்ச்சி பிழம்பாக மாறுகிறார்கள் அப்படிங்கிறதுக்கு அது ஒரு உதாரணம். அதே போல் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த வேல்ங்கிறது ஒரு சாதாரணமான ஒரு கட்டை போல ஒரு ஆயுதம். அந்த ஆயுதத்தால் அவர்களை ஒவ்வொரு அசுரனையும் கொள்கிற போது, சம்ஹாரம் செய்கிற போது இந்த நிகழ்ச்சியை பார்க்கறதுக்காக திரளான பக்தர்கள் ஆலயத்திற்கு வருவார்கள். திருச்செந்தூருக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பல தலங்களை சொல்லுவோம், சூரசம்ஹாரம் ரொம்ப சிறப்பாக நடக்குதுன்னு சொல்லுவோம். அதுபோல் அதில் இந்த ஆய்க்குடி திருத்தலமும் முக்கியமானது. இங்கே நடக்கிற இந்த மனிதர்களை கொண்டே நடக்கக்கூடிய இந்த சூரசம்ஹாரத்தை தரிசனம் பண்ணுறதுக்காக பல பகுதிகளில் இருந்தும் பக்தர்கள் திரண்டு வருவார்கள். இந்த நதி சொன்ன பார்த்தீங்களா, அனுமன் நதி சொன்ன பார்த்தீங்களா, இது வந்து எந்த ஒரு கோடை காலத்திலையும் இந்த நதி வற்றவே வற்றாது. இந்த நதியில் எப்போதும் நீரானது ஓடிக்கொண்டிருக்கும்.
இந்த நதியில தான் அந்த படிப்பாயசம் அப்படிங்கிற பிரார்த்தனையை இந்த நதியில தான் பலரும் இன்றளவும் செய்து வருகிறார்கள். குழந்தை பேறு வேண்டுபவர்கள் இந்த ஆலயத்திற்கு வந்து இந்த நதியில அந்த நேர்த்திக் கடன்களை செய்து முடிக்கிறார்கள். ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கோவில் பார்த்தீங்கன்னா கேரளாவோடு தொடர்புடைய பகுதி இது. தென்காசிங்கிறது பார்த்தீங்கன்னா பக்கத்தில் செங்கோட்டை, அப்படியே போனீங்கன்னா புனலூர், இதெல்லாம் கேரளாவை சார்ந்த பகுதிகள். ஒரு காலத்தில் திருவிதாங்கூர் தேவஸ்தானத்தினுடைய கட்டுப்பாட்டில் இந்த ஆலயமானது முன்னொரு காலத்தில் இருந்தது. அந்த மாதிரி காலத்தில் பார்த்தீங்கன்னா திருவிதாங்கூர் தேவஸ்தானத்திலிருந்து இந்த ஆலயத்திற்கு பலவிதமான வசதிகளை செய்து கொடுத்திருக்கிறார்கள். இந்த முருகப்பெருமான் கோவிலில் ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா பலரும் பலவிதமான வசதிகளை செய்து கொடுத்திருக்கிறார்கள். அப்படியெல்லாம் இந்த ஆலயம் அந்த நாளில் இருந்தே வெகு சிறப்பாக போற்றப்படுகிறது. இன்னொரு விஷயம், அருணகிரிநாதர். அருணகிரிநாதர் பல முருகன் திருத்தலங்களை தரிசனம் பண்ணி முருகப்பெருமானை பற்றி பாடியிருக்கிறார். இந்த தலத்து முருகப்பெருமானை பற்றியும் அருணகிரிநாதர் பாடியிருக்கிறார். அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமான் அவருக்கு சகலவிதமான ஆற்றல்களையும் வழங்கி பாடல் எழுதக்கூடிய பேற்றையும் வழங்கி நாவல பீஜாட்சர மந்திரங்களை எழுதி ஒவ்வொரு திருத்தலமாக தரிசிக்கச் சொன்னார். அந்த வகையில் இந்த திருத்தலத்தையும் அருணகிரிநாதர் முருகனை பற்றி பாடியிருக்கார். இப்பேற்பட்ட சிறப்புகள் சொன்னது, இப்பேற்பட்ட சிறப்புகளை பெற்றிருக்கக்கூடிய தலம் ஆயக்குடி. நாளைய Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் ஒரு புதிய ஆலயத்தை தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.